நமசிவாய. November 22ஆம் தேதி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் லக்ஷ்மி பூர்ண பத்மாலய ஹம். ஓம் லக்ஷ்மி பூர்ண பத்மாலய ஹம் என்கிற ஒரு மந்திரத்தினை ப்ளூ கலர் ஆப்ஜெக்ட் ஏதாவது கையில் வச்சுக்கிட்டோ அல்லது ப்ளூ கலர் கிளாத் போட்டுட்டோ இந்த ஒரு நாளில் 88 முறை ஒரு மந்திரம் சொல்வது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். தெற்கு பக்கம் நின்று தெற்கு பக்கம் பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வர வேண்டியது. இந்த ஒரு நாளுடைய பவர் நம்பர் 88 வந்திருக்கிறது. ட்ரை பண்ணி பாருங்க, அது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளிலே தனியாவை நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த தனியாவை பெருங்காயத்தெல்லாம் எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு எல்லாத்துக்குமே 5 எலிமெண்ட்ஸோடதும் 9 பிளானட்ஸோடதும் முழுமையான அந்த எனர்ஜிஸ் இருக்குது. இதை பற்றிலாம் நான் ஏகப்பட்டது யூடியூப்பில் பேசியிருக்கேன். இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விரும்புபவர்கள் வந்து யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். சேனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயோவில் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஒரு நாளில் அஷ்டலட்சுமி கோலம் போடுவது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது 8 புள்ளி கோலம் போடுவது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டலட்சுமி கோவிலே போய் கோயில் அஷ்டலட்சுமி வழிபடுவது நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். லட்சுமி மகாலட்சுமியுடைய அஷ்டகம் சொல்வது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளில் இமேஜுக்கு பதிலாக நீங்கள் மகாலட்சுமியுடைய இமேஜ் உங்களால் வரைய முடியும்னா அதுவே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆண்களுமே இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் செய்து வரலாம், நல்ல ஒரு பலன் தரும். நம சிவாய.